வணக்கம். இந்த இடம் பார்த்திங்கன்னா villupuram மாவட்டத்தில் ஒரு கோடின்ற கிராமத்தில் இருக்குது. சுற்றி கிராமம், நடுவில் பார்த்திங்கன்னா இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அவ்வளோ ஒரு அழகான ஒரு தோற்றமுடைய சிவன். அதை கடைசியாக உங்களுக்கு நான் வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், கோபுரங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு பழமையான இருக்குது. எல்லாமே கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறதால இவ்வளோ வந்து கொஞ்சம் பாழான மாதிரி இருக்கும் வெளியில் பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து இடத்த நல்லா சுத்தம் பண்ணி ஒரு ஐயா தான் வந்து கோயிலை அழகாக வச்சுருக்காரு. நல்லா சூப்பராக இருக்கார் உள்ள அப்பன் சிவபெருமான். இவ்வளோ ஒரு க்ளீனாக வச்சுருக்காரு அந்த ஐயா. அந்த ஐயாவை பார்க்கணுன்னு தான் போனோம், ஆனால் அவரை பார்க்க முடியல. ஸோ கண்டிப்பாக இன்னொரு நாள் போய் அவரை பார்த்து பேசிட்டு ஏதாவது செய்யறது இருந்தால் கண்டிப்பாக செய்யணும். அவ்வளோ பிடிச்சிருக்கு அந்த கோயிலில். அந்த அப்பன் சிவபெருமான் உள்ளே இருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகு. அந்த மாதிரி பார்க்குறதெல்லாம் ரொம்ப அபூர்வமாக இருக்குது. பெரிய பெரிய கோயிலில் போய் அப்பனை அப்பாவை பார்க்குறத விட இந்த மாதிரி இருக்கிற கோயிலில் போய் நம்ம சிவபெருமான் அப்பாவை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம். அப்பா எப்படி தான் அதை நம்ம இது பண்ணுறதுன்னு தெரியல. உடம்பெல்லாம் சிலுத்துடுச்சு அப்படியே பார்க்கும்போது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அப்பா வந்து எப்படி இதை வர்ணிக்கணும்னு தெரில. அவரை பார்க்குறதுக்கெல்லாம் கோடி கண் இருந்தால் கூட பத்தாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரகாசம். நேரம் கிடைச்சா நீங்களும் வந்து பாருங்கள். பார்த்து அவருடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. நிறைய பேர் வந்து பார்க்கட்டும். நல்ல சிவனுடைய அப்பாவுடைய அருளை வாங்கி கொண்டு போட்டோம். அனைவருக்கும் வந்து நல்லா பகிருங்க. அது அனைவரும் பார்க்கணும். அதை பார்த்து அவங்க கண் குளிர பார்க்கணும். பார்த்தா தான் வந்து அழகான ஒரு தோற்றம். அதெல்லாம் வந்து எப்படி வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரகாசம். கண்டிப்பாக அனைவருக்கும் இது போய் சேரணும். அனைவரும் வந்து பார்க்கணும், பலன் பெறணும். நன்றி, வணக்கம்.